மகாத்மா காந்தி அவர்களின் கனவு தூய்மை இந்தியாவை காண வேண்டும் என்று கனவு கண்டார். அந்த கனவை நினைவாக்க அக்டோபர் 2ஆம் தேதி காந்தியின் பிறந்த நாளுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2014ஆம் ஆண்டு தூய்மை இந்தியா திட்டத்தை அறிமுகம் செய்து வைத்தார். இதனை கருத்தில் கொண்டு வருட வருடம் குரோம்பேட்டை மக்கள் விழிப்புணர்வு சங்கம் சார்பில் தலைவர் மூத்த சமூக ஆர்வலர் சந்தானம் ஐயா அவர்கள் தலைமையில் குரோம்பேட்டையில் ரயில் நிலையங்களை தூய்மை பணியை செய்து வந்தனர். இதில் சங்க உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள், வழக்கறிஞர்கள் மற்றும் குரோம்பேட்டை தூய்மை பணியாளர் சூப்பர்வைசர் சங்கீதா மற்றும் மாநகராட்சி சுகாதார பணியாளர்கள், தாம்பரம் ரயில்வே துறையின் சுகாதார அதிகாரி பாவனி சாகர், ரயில்வே பயணிகள் சங்கம் ஆகியோர் இணைந்து குரோம்பேட்டை ரயில் நிலையம் பிளாட்பாரத்தில் தேங்கி கிடக்கும் குப்பைகளை அப்புறப்படுத்தினர். சேகரிக்கப்பட்ட அனைத்து குப்பைகளையும் தாம்பர தூய்மை பணியாளர்களிடம் ஒப்படைத்தனர். மேலும் இப்பணிகளை செய்த சங்க உறுப்பினர்களை ரயில்வே பயணிகள் பாராட்டுக்கள் தெரிவித்தனர். மேலும் தூய்மை இந்தியா பணியில் ஈடுபட்ட அனைவருக்கும் ரயில்வே துறை சார்பில் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
தூய்மை இந்தியா தினம்.
தூய்மை இந்தியா தினம்.
இதை ஒட்டி மகாத்மா காந்தியின் பிறந்த நாளை ஒட்டி
இதையொட்டி மகாத்மா காந்தியின் பிறந்த நாளை ஒட்டி
இந்திய அரசின் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த
இந்திய அரசின் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அலுவலகங்களை
அலுவலகங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ள
தூய்மையாக வைத்துக் கொள்ள
காந்தி பிறந்த இந்நாளில்
காந்தி பிறந்த இந்நாளில்
உறுதிமொழி ஏற்கிறோம்.
உறுதிமொழி ஏற்கிறோம்.
பொது இடங்களில் நாங்கள் அசுத்தம் செய்ய மாட்டோம்.
பொது இடங்களில் நாங்கள் அசுத்தம் செய்ய மாட்டோம்.
குறிப்பாக ரயில்வே துறை மக்களுடையது.
குறிப்பாக ரயில்வே துறை மக்களுடையது.
இது எங்களுடைய சொத்து.
இது எங்களுடைய சொத்து.
இதை சீராக பராமரிக்க வேண்டிய
இதை சீராக பராமரிக்க வேண்டிய கடமை எங்களுக்கு
கடமை எங்களுக்கு இந்திய குடிமகன் என்ற வகையில் உரிமை உண்டு, கடமை உண்டு என்று உறுதியேற்கிறோம்.
உரிமை உண்டு, கடமை உண்டு என்று உறுதியேற்கிறோம்.
இந்த நாளில் பொது இடங்களை எந்த நாளும் அசுத்தம் செய்ய மாட்டோம்.
இந்த நாளில் பொது இடங்களை எந்த நாளும் அசுத்தம் செய்ய மாட்டோம்.
தூய்மையாக வைத்திருக்க முயற்சி செய்வோம்.
தூய்மையாக வைத்திருக்க முயற்சி செய்வோம்.
மற்றவர்களையும் தூய்மையாய் வைத்துக் கொள்ள ஊக்கப்படுத்துவோம் என்று இந்த நாளில் இந்திய குடிமகனாகிய நான் குரோம்பேட்டை ரயில் நிலையத்தில் சுத்தப்படுத்தி உறுதிமொழி ஏற்கிறோம்.
மற்றவர்களையும் தூய்மையாக வைத்துக் கொள்ள ஊக்கப்படுத்துவோம் என்று இந்த நாளில் இந்திய குடிமகனாகிய நான் குரோம்பேட்டை ரயில் நிலையத்தில் சுத்தப்படுத்தி உறுதிமொழி ஏற்கிறோம். Mahatma Gandhi
Dreamt of an India which was not only free but also clean and developed.
India was not only free but also clean and developed.
Mahatma Gandhi secured freedom of Mother India.
Mahatma Gandhi secured freedom of Mother Now it is our duty
Now it is our duty to serve Mother India by keeping the country
Mother India by keeping the country Neat and clean.
Neat and clean. I take this pledge that I will remain committed towards cleanliness and devote time for this.
I take this pledge that I will remain committed towards cleanliness and devote time for this.
I will devote 100 hours per year, that is 2 hours per week, to voluntary work for cleanliness.
I will devote 100 hours per year, 2 hours per week, voluntary work for cleanliness.
I will neither litter nor let others litter.
I will neither litter nor let others litter.
மெதுவா படி.
I will initiate the quest for cleanliness with myself, my family, my locality, my village, and my workplace.
I will initiate quest for cleanliness myself, my family, my locality, my village, My workplace.
I believe that the countries of the world that appear clean are so because the citizens don't indulge in littering, nor they do allow it to happen.
I believe countries of the world that appear clean are so because the citizens Allow it to happen.
With this firm belief, I will propagate the message of Swachh Bharat missions in village and towns.
I will propagate message of Swachh Bharat village and town.
I will encourage 100 other persons to take this pledge which I am taking today.
I will encourage 100 other persons to take this pledge I am taking today.
I will endeavor to make them devote their 100 hours for cleanliness.
I will endeavor to make them devote their 100 hours for cleanliness.
I am confident that every step I take towards cleanliness will help making my country clean.
I am confident that every step I take
Jai Hind.
Jai Hind.
Jai Hind.
Jai Hind.
Mahatma Gandhi K Mahatma Gandhi K
Jai Gandhi Ki.
Mahatma Gandhi ki.
Jai.
Jai.
வண்டி வரட்டும், அந்த பக்கம் போயிடலாம்.
வண்டி அது இருக்குங்க சார்.
அவங்க எடுத்து போயிடுவாங்க வண்டியில, கேட்டா அப்படியே கிடக்கும்.
ஏன் நிக்கிறதுக்கா வந்தீங்க?
இவரை பார்க்காம தெரியுங்க, இவர் உங்களை பார்த்துப்பாரு.
Our <clears throat> beloved Modi, Prime Minister Modi ji, taken this step of awareing all the people of India to a healthy and hygienic life. They have initiated this Swachh Bharat. After that, Swachh Pakhwada will come from this October 1 to October 30. Railway observing Swachh Pakhwada up to October 30. We will someday some programs like Swachh Rail, Swachh Food, Swachh Neer, and Swachh Parisar, Swachh Premises, Swachh Toilet. All these things one by one we are conducting. And our main aim is to make this station premises and all trains clean, because more than 50% of India's population in the train. It can train. How many trains more than in the world, more than trains are available in this India only. So Our main, we are promised to will clean our premises and our will be, make awareness to other peoples be clean and healthy.
Thanks to
If people will be healthy, India will be automatically healthy, like other countries is growing, like that.
Thank you.